வணக்கம். செல்வகுமாரின் அதிகாலை வானிலை ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். 2025 பிப்ரவரி 6 வியாழக்கிழமை அதிகாலை நிலவர வானிலை பதிவு. தாழ்வு சுழற்சி ஏதுமில்லை. சுமத்ரா தீவு தாண்டி சிங்கப்பூர் மற்றும் இந்தோனேஷியா, சுமத்ரா தீவு மற்றும் அதனை ஒட்டியுள்ள பகுதிகளில் மட்டும் காற்று சுழற்சி. தென் அரைக்கோளத்தில் வலுவான இரண்டு புயல்கள். வலுவான இரண்டு புயல்கள் வட அரைக்கோள குளிரலையை தென்னரைக்கோளம் நோக்கி வலுவாக ஈர்க்கிறது. ஆந்திர பிரதேசம் ஒடிசா கரையை ஒட்டி உயரழுத்தம். இந்த உயரழுத்தத்திலிருந்து காற்று தமிழ்நாட்டில் கரையேற்றுகிறது. அதாவது வளிமண்டலத்திலிருந்து தரையில் இறக்குகிறது எனலாம். இதன் காரணமாக பனிப்பொழிவு மட்டுமே. இந்த பனிப்பொழிவு தொடர்ந்து எல்லா நாளும் இருக்கும். அதாவது குறைந்தபட்ச வெப்பநிலை மிகவும் குறைந்தும் அதிகபட்ச வெப்பநிலை மிகவும் அதிகரித்து காணப்படும். இதுதான் பகலிலே கடுமையில், இரவிலே கடுங்குளிர். தமிழ்நாட்டில் இன்றைக்கு கடலோர மாவட்டங்கள் குளிர் வானிலையும், உள் மாவட்டங்களில் பனிப்பொழிவு மூடுபனி குளிர் குறைந்த வானிலையும் நீடிக்கிறது. கடலோரத்தில் கிழக்கு காற்று சற்று குளிர் அலையை கொடுத்து குளிரை கொடுக்கிறது பனிப்பொழிவுடன். ஆனால் மூடுபனி என்பது தீவிரம் இல்லாமல் குளிர்பனி 5, 6 தேதிகளிலே நாம் எதிர்பார்த்த அந்த கிழக்கு காற்று, லேசான காற்று, அதாவது வடகிழக்கு திசையிலிருந்து மியான்மர் பகுதியிலிருந்து வரக்கூடிய குளிர்காற்று, அதாவது காற்று இல்லாமல் இருந்தால் மூடுபனி, காற்று வந்தால் குளிர். காற்று அதாவது காற்றோட அளவை பொறுத்து குளிரின் தன்மை வேறுபடும். இதன் காரணமாக லேசாக நுழையும் காற்று குளிரை கொடுக்கிறது. மூடுபனி என்பது குறைந்திருந்தாலும் உள் மாவட்டங்களிலே கர்நாடகா ஆந்திர எல்லையோரத்தில் மூடுபனி காணப்படுகிறது. தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் இந்த குளிர் வானிலை தான் இரவு நேரத்தில், பகல் நேரத்தில் அப்படியே தலைகீழாக வெயில் என்பதை நீங்கள் நினைவில் கொள்ள வேண்டும். ஆக அறுவடைக்கு எந்த அச்சுறுத்தலும் இல்லை. தமிழ்நாட்டிலே நெல் அறுவடை இந்த தேதியிலேயே, அதாவது கடும் விளைச்சலில் கடந்த ஆண்டை விட 2 மடங்கு கூடுதலாக விளைச்சலினால் நெல் உற்பத்தி பெருகி இருப்பதாக தமிழ்நாடு நுகர்பொருள் வாணிப கழகத்திலிருந்து வரக்கூடிய செய்தி குறிப்பு தெரிவிக்கிறது. ஆக இன்னும் அறுவடை நிறைய இருக்கிறது. ஆகவே நல்ல ஒரு விளைச்சல். இதற்கு காரணம் விவசாயத்தை பாதிக்காத மழை இருந்தாலும் ஒரு சில இடங்களில் பாதித்தாலும் பெரும்பாலான இடங்களில் தேவையான மழைப்பொழிவு, பாதிக்கும் மழைப்பொழிவு இருந்தாலும் விவசாயிகள் அதை வடிகட்டி மிகவும் வானிலை அறிக்கையை கேட்டு சிரமப்பட்டு திட்டமிட்ட வேளாண்மை செய்ததன் காரணமாக இந்த நெல் உற்பத்தி.
ஆகைய வேதாரண்யம் பகுதிகள் கூட எல்லா மாவட்டத்திலையும் கூட எந்தவித ஒரு கடந்த ஆண்டை போல் இல்லாமல் இந்த ஆண்டு நல்ல ஒரு உற்பத்தி கிடைத்திருக்கிறது. அதுவும் இந்த ஆண்டு குறுவை இல்லை, எல்லாமே இரண்டாவது ஒரு போகம் நன்றாக விளைந்திருப்பதாக தகவல் கிடைத்திருக்கிறது. இந்த நிலையில் அறுவடையை பாதிக்கும் அளவிற்கு மழை வாய்ப்பு இல்லை. வரக்கூடிய 12, 13, 14 நாம் எதிர்பார்த்த அந்த தூறல் நனைக்கும் மழை பொழிவு கூட மிரட்டி விட்டு சென்றுவிடும். தென் மாவட்டங்களுக்கு கூட மிரட்டல் தான். இலங்கைக்கு வேணா தூறலாம் நினைக்கலாம். ஆனால் தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் எதிர்பார்க்கக்கூடிய அந்த 12ஆம் தேதி 13, 14, 15 கூட மிரட்டல் வானிலை தான். ஆக அதுலேயும் மழை இல்லை. அடுத்தது 22, 23, 24 அதுவும் மிரட்டிவிட்டு செல்லலாம் போல் தான் தெரிகிறது. காரணம் என்னன்னா, தற்பொழுது 2 புயல்கள் தென்னரை கோளத்தில் நிலநடுக்கோட்டுக்கு ஒட்டி, அதாவது இப்போ சுமத்ரா, ஆந்திரா, ஆஸ்திரேலியா இடைப்பட்ட பகுதியில் நீடித்து கொண்டிருக்கு. ரெண்டு நிற்கிது அடுத்தடுத்தது. இரண்டுமே மேற்கு நோக்கி நகர்ந்து தான் அது தென்மேற்கு நோக்கி நகர்ந்து பிறகு தெற்கு நோக்கி நகரும். ஆகவே நம்முடைய நிலநடுக்கோட்டு பகுதியை விட்டு விலகி செல்வதற்கு இன்னும் ஒரு 10 நாள் பிடிக்கும். முற்றிலுமாக செயலிழப்பதற்கு 10 நாள் பிடிக்கும். இந்த 10 நாள் வரைக்குமே இந்த வடதுருவ குளிரலையை தமிழ்நாடு ஊடாக தென்னரைக்கோளம் நோக்கி, தமிழ்நாடு ஊடாக மட்டுமில்லை, வங்கக்கடல், அரபிக்கடல், தமிழ்நாடு உட்பட இந்தியன் தீபகற்பம் வழியாக தென்னரைக்கோளம் நோக்கி இந்த குளிர்காற்றை ஈர்க்கிற காரணத்தினாலே தாழ்வு சுழற்சி வருவதோ கிழக்கு காற்று வருவதோ சாதகம் இல்லாமல் இருக்கிறது. ஆகவே தொடர்ந்து அது நசுக்கப்பட்டு அந்த காற்று சுழற்சிகள் முன்னேற விடாமல் அந்த இரண்டு வேறு வலுவான புயல்கள் சுமார் 150 கிலோமீட்டருக்கு மேலே, ஆனால் எந்த பெரிய தீவையும் தாக்கலை, ஆனால் சிறு சிறு தீவுகளை தாக்குகிறது. ஆனால் அதில் பெரிதாக மக்கள் வசிக்கவில்லை. ஆனால் அதாவது அவருடைய கஷ்டம் அறிவிக்க முடியாத தீவு பகுதியெல்லாம் இருக்கிறது. ஆகவே எல்லாமே அதாவது இங்கிலாண்டோட கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடியது அந்த நாடு, அந்த தீவுகளை எல்லாம் கொஞ்சம் தாக்குகிறது. ஆனால் மொரீஷியஸுக்கோ ரீயூனியனுக்கோ பாதிப்பு இல்லாமல் போகிறது. ஆனால் இந்த காற்று சுழற்சி, அதாவது சுமத்ரா தீவிலிருந்து வரக்கூடிய காற்று சுழற்சியை முன்னேற விடாமல் தடுக்கிறது, நிலநடுக்கோட்டு பகுதியிலே செயலிழக்க செய்கிறது. இருந்தாலும் 22ஆம் தேதி 22, 23, 24 வருவது கொஞ்சம் முன்னேறி மிரட்டும் வானிலையை மட்டும் கொடுக்கும், மழைக்கு வாய்ப்பில்லை. அப்படித்தான் தெரிகிறது. 22, 12, 13 மிரட்டு வானிலை தான், மழை வாய்ப்பில்லை. அடுத்து 22, 23, 24 அது நனைக்கும் மழையோ லேசான மழை பொழிவு தான் கொடுக்கும். அதுவும் மிரட்டும் வானிலையாக நிறைவடைந்துவிடும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அடுத்த மழை மார்ச் 2, 3, 4, 2, 3, 4 அடுத்த காற்று சுழற்சி கொஞ்சம் ஏறி வரும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அப்பொழுது இந்த நிகழ்வுகள் இருக்காது. அப்படியே இருந்தாலும் நிலநடுக்கோட்டை ஒட்டி சாதக அமைப்பை ஏற்படுத்தலாம், அல்லது ஒரு பெரிய அளவிலே தீவிரம் இல்லாமல் இப்படி இருக்க இப்போ இருக்கக்கூடிய பெரும் புயல் போல் இல்லாமல் சாதாரண ஒரு நிகழ்வாக இருக்கலாம் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இருந்தாலும் அந்த காற்று சுழற்சி மார்ச் 2, 3 முதல் வாரத்தில் ஒரு மழை தெரிகிறது. இரண்டாவது மூன்றாவது வாரத்திலையும் மழை வாய்ப்பு இருக்குது. ஆனால் மார்ச் 21க்கு பிறகுதான் உறுதியான மழைப்பொழிவுகள் இருக்கிறது. சூரியனின் குத்துக்கதிர் நிலநடுக்கோட்டுக்கு வந்த பிறகு முற்றிலுமாக வெயில் உயர்ந்த பிறகு வளிமண்டல இடையூறு என்பது, அதாவது தென்னரைக்கோளம் வெப்பமடைந்திருக்கிற காரணத்தினாலே புயல்கள் அங்கே உருவாகி நிகழ்வுகள் அங்கே உருவாகி குளிர்காற்றை ஈர்க்கிறது. அதே நிலநடுக்கோட்டில் உருவாகி குளிர்காற்றை ஈர்த்தாலும் அடுத்தடுத்த நிகழ்வுகள் முன்னேறி வருவதற்கு சாதக அமைப்பை மார்ச் இறுதியிலிருந்து ஏப்ரல் மேல ஏற்படுத்தும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இப்பவே உங்களுக்கு தெரியும், தென்னரை கோளத்தில் அடுத்தடுத்து 2 புயல்கள், இன்னும் எண்ணற்ற காற்று சுழற்சிகள் மடகாஸ்கரில், ஆப்பிரிக்காவில் என்று ஏகப்பட்ட நிகழ்வுகள் தென்னரை கோளத்தில் இருக்கிறது. நிலநடுக்கோட்டு, அதாவது இந்திய பெருங்கடலில், இது தெற்கு இந்திய பெருங்கடல், வடக்கு இந்திய பெருங்கடல் ஆகிய நம்முடைய நிலநடுக்கோட்டுக்கும் வங்கக்கடலுக்கும் அரபிக்கடலுக்கும் கண்டிப்பாக கோடை தென்மேற்கு வடகிழக்கு பருவமழை காலத்தில் தீவிரமான ஒரு மழைப்பொழிவை கொடுக்கக்கூடிய வலுவான நிகழ்வுகளுக்கு தான் சாதகமாக இருக்கிற காரணத்தினாலே கண்டிப்பாக மார்ச் 21க்கு பிறகு முற்றிலுமாக படிப்படியாக மாறும். ஆனால் வெயில் இருக்கும், வெயில் இல்லாமல் போய்விடாது. எல்லா நாளும் மழை, கோடையெல்லாம் மழை கிடையாது. வடகிழக்கு பருவமழை காலமே இருந்தாலும் எல்லோருக்கும் மழைப்பொழிவு ஒரே நேரத்தில் கொடுக்காது தெரியுமா? அதே தான் இப்போ கோடையில் வெயில் இருக்கும், வெயிலுக்கிடையே மழை இருக்கும். அதுதான் நான் சொல்லலாம். மழை 4 சிஸ்டமாக மாதத்திற்கு 3 நிகழ்வுகள். அந்த 3 நிகழ்வுகள் 2 சாதாரண காற்று சுழற்சி, மழை லேசான மழைப்பொழிவை கொடுக்கக்கூடிய காற்று சுழற்சி. ஒரு நிகழ்வும் ஏப்ரலில் ஒன்றும் மேயில் ஒன்றும் வலுவான நிகழ்வாக இருக்கும் என்று ஏற்கனவே சொல்லியிருக்கிறோம். அந்த ஒரு வலுவான நிகழ்வும் மாதத்திற்கு தலா 3 நாள் தான். பாக்கி 27 நாள், 27 நாளில் ஒரு 4 நாள் சாதாரண தூறல் சாரல் 4 நாட்கள் இருக்கும். பாக்கியெல்லாம் ஒரு 22 23 நாட்கள் வெயில் நாள் தான். வெயிலும் சராசரி வெயில், சராசரிக்கு சற்று கூடுதலாக ஒரு சில நாட்கள் ஏற்பட்டாலும் ஆனால் ஒட்டுமொத்தத்தை பார்க்கும் பொழுது சராசரி வெயில் இருக்கும். மழைப்பொழிவு கோடையில் இருக்கிறது, நம்பிக்கையுடன் இருங்கள். பிப்ரவரி மாதத்தில் பெரிய அளவிலே மழைக்கு வாய்ப்பில்லை, மழை வாய்ப்பு இல்லை என்றும் சொல்லலாம். மிரட்டு வானிலை தான் தெரிகிறது. பிப்ரவரியில் 22 23 மட்டும்தான் ஆய்வில் இருக்கிறது, அதுவும் மிரட்டிவிட்டு போய்விடும் போல் தெரிகிறது. மார்ச் 2 3 4 தூறல் நனைக்கும் மழை லேசான மழைப்பொழிவுகள் இருக்குது. மார்ச் 15க்கு பிறகு நிச்சயமாக எல்லா வானிலையும் வளிமண்டலம் மாறி அமையும். மழைக்கு சாதகம் இருக்குது, வெயிலுக்கிடையே மழை இருக்கும். மழை இந்த ஆண்டு கோடை மற்றும் தென்மேற்கு வடகிழக்கு பருவமழை காலத்தில் சிறப்பாக இருக்கிறது. அதை சேமித்து பயன்படுத்த மழைநீர் சேகரிப்பு அமைப்பை தயவுசெய்து 10% இடத்தில் அமைத்துக் கொள்ளுங்கள். எதிர்காலத்தில் அது உங்களுக்கு மிகவும் பயனுள்ள வகையில் கை கொடுக்கும். இணைந்தே இருங்கள் அப்டேட்ஸுடன். நன்றி.